ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாங்கள் சனீஸ்வரன் கோயில் தான் வந்திருக்கோம், காரைக்கால் இருக்க. அங்கே எல்லாம் தண்ணிலாம் க்ரீன் கலராக இருந்தது. அங்கே எல்லாம் துணியை அப்படியே கழட்டி போட்டாங்க, எல்லாம் வழுக்குச்சு. துணியை கழட்டி போட்டு தனியாக ஒரு பாக்ஸ் இருந்தது. நாங்கள் அந்த பாக்ஸில் போட்டோம். ஆனால் இவங்க எல்லா ஸ்டெப்ஸ்லேயே அப்படியே கழட்டி விட்டு போயிருக்காங்கல்லடா.
ஆமாண்ணா.
பாருங்கள், இதுதான் மெயின் என்ட்ரன்ஸ். ம் அங்கே பாருங்கள், உள்ளே தான் சிவன் இருக்கார்.
எவ்வளோ ஹைட்டாக செதுக்கிங்களாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது செய்யறதுக்கு ரொம்ப கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ்.
ம் எனக்கு ரொம்ப ஜாலியாக இருந்தது ஃபஸ்ட்டு டைம் போயிருக்கனால. உள்ளே தான் எல்லாம் இருக்கார், சிவன் இருக்கார், சனீஸ்வரர் இருக்கார். நெக்ஸ்ட்டு பிள்ளையார் கும்பிட்டு தான் உள்ளே வந்தோம். சனீஸ்வரர் பிள்ளையாரோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டில்.
ஆமாண்ணா.
ம் உள்ளே தான் சிவன் இருக்கார். இங்கே உள்ளே எப்படி செதுக்கியிருக்காங்க, அந்த காலத்துலேயே ஜீனியஸாக இருக்காங்க.
ஆம் ஆமாண்ணா, எவ்வளோ ஜீனியஸ் அண்ணா.
கை கையெல்லாம் என்ன ஆகுது, அப்படி எவ்வளோ அழகாக செதுக்கியிருக்காங்க.
கல் செய்யறதுக்கு ரொம்ப கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், இங்கே பாருங்க, ஒம்பது நவகிரகங்கள் பாருங்க. விஷ்ணு வந்து பாம்பு மேலே படுத்திருக்காரு.
அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்லேயே சனீஸ்வரர் பகவான் இருக்கும்.
ம் ஃபஸ்ட்டு இங்கே பாருங்க, சிவதாண்டவம். ம் பார்வதி தாயார் கூட சேர்ந்து ஆடியிருக்காரு. பாருங்க, எவ்வளோ அழகாக பெயிண்ட் பண்ணியிருக்காங்களடா.
ஆமாண்ணா, எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்ததுண்ணா.
ம் எப்படி கையெல்லாம் என்ன ஆகுது. இதுதான் முருகரோட திருமண கோலம். அப்புறங்க எல்லாம் இருக்கார். பார்வதி த பார்வதி தாயார் இருக்கார், சிவன் இருக்கார், விஷ்ணு எல்லாருமே இருக்காங்க.
பெயிண்டிங் அழகாக பண்ணியிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்க, பிள்ளையார் எல்லாமே இருக்காங்க. பாருங்க, டோர் எப்படி செதுக்கி இங்கே பாருங்க, பெரிய கல்லெல்லாம் வச்சுருக்காங்க. எவ்வளோ டிசைன் அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க டிசைன்லாம்.
ஆமாண்ணா, எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்ததுண்ணா.
ம் ம் ஆமாடா தம்பி. பாருங்க, இதுதான் அந்த கோயிலோட ஆர்கிடெக்சர்ல.
ஆமாண்ணா, சனீஸ்வரனோட வாகனம் அண்ணா, அங்கே பாருங்கண்ணா.
ம் ஆமாம் தம்பி, எவ்வளோ அழகாக செதுக்கியிருக்காங்க. அந்த காலத்துலேயே எப்படி அந்த சின்ன கையெல்லாம் வச்சு செதுக்கியிருக்காங்க. ஆமாம் இல்லைடா.
ஆமாண்ணா.
ம் எல்லாரும் ஃபோட்டோ எடுத்தாங்க, செல்ஃபி எடுத்தாங்க. எங்கள் தம்பி அதை தொட்டு தொட்டு பார்த்துருந்தான். அப்பா வாங்க நாமளும் இதை ஃபோட்டோ எடுத்துக்கலாம்ப்பா அப்படின்னு கெஞ்சி கெஞ்சி கேட்டிருந்தான். நெக்ஸ்ட்டு ஃபோட்டோ எடுத்து இப்போ வீடியோ போட்டோம். பாருங்க, என் தம்பி எப்படி முழிக்கிறான்.
அவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க, அவ்வளோ அழகாக செதுக்கியிருக்காங்க. அதெல்லாம் செதுக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம் இல்லைடா?
ஆமாண்ணா,
ம் அங்கே பாருங்க, உள்ளே தான் சனீஸ்வரன் பகவான் சன்னதி இருக்குது. அங்கே பாருங்க, செம்ம க்ரௌடு. இங்கே பாருங்க, கூட்டத்தை பார்த்தாவே தெரியும். நாங்கள் எப்படியோ ஒன்று உள்ளே போயிட்டு சாமி கும்பிட்டு வந்துட்டோம்.
உள்ளே போயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
அவங்க சனீஸ்வரன் அழகாக பண்ணியிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம் அண்ணா.
ம் பாருங்க, சனீஸ்வரன் ஃபோட்டோ
இங்கேயும் நவகிரகங்களோட இது ஃப்ரெண்ட்ஸ்.
ஃபோட்டோலாம் செஞ்சுருந்தாங்கல்லடா.
ஆமாண்ணா, எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக.
இங்கே பாருங்க, சனீஸ்வரர் இருக்கார். ஃபஸ்ட்டில் சனி தான் இருக்கார். பாருங்க, பார்வதி தான் எல்லாம் உக்காந்துருக்காங்க. நாங்கள் எவ்வளோ அழகாக செதுக்கியிருக்காங்க. அந்த காலத்தில் எப்படி ஜீனியஸாக இருக்காங்க, நம்ப முடியல. இங்கே பாருங்க, நடன கலைகளுக்கு நாயகன் திகழுவர் சிவன் ஃப்ரெண்ட்ஸ். இவர் நூற்றி எட்டு நடனங்கள் ஆடியிருக்காரு. அதில் தனித்து ஆடியது நாற்பத்தி எட்டு, பார்வதி தாயார் கூட சேர்ந்து ஆடியது முப்பத்தி ஆறு, முருகருக்காக ஆடியது மூணு, தேவலுக்காக ஆடியது பன்னெண்டு ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ அழகாக செதுக்காங்க.
ஆமாண்ணா, எல்லாம் பிரம்மாண்டமாக இருந்தது.
ம்
ஃபஸ்ட்டு டைம் நம்ம ஃபேமிலியோடு போனோம் இல்லைண்ணா.
ஆமாடா தம்பி. எங்கள் தம்பி ரொம்ப ஜாலியாக இருந்த ஃப்ரெண்ட்ஸ். காரில் போயிருந்தோம் எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டு கூட. அங்கே பாருங்க, லாஸ்ட் வரைக்கும் செதுக்கியிருக்காங்க சிவதாண்டங்கள். ஆமாம் இல்லடா தம்பி?
ஆமாண்ணா, எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக பிரம்மாண்டமாக இருக்குது.
ஆமாம், அந்த காலத்தில் கல்லெல்லாம் எங்கேருந்து தூக்கின்னு வந்து இவ்வளோ பெரிய கல்லெல்லாம் கட்டியிருக்காங்கன்னு தெரியல. அந்த கோயில் எவ்வளோ ஹைட்டாக இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இதுதான் ஃபஸ்ட்டு தாண்டவம்.
ஆமாம்,
அந்த நூற்றி எட்டில் பதினெட்டு தாண்டவங்கள் இங்கே செதுக்கியிருந்தாங்க. பாருங்கள், ஒவ்வொன்றும் நான் இப்போ காமிச்சிட்டு இருக்கேன்.
எவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்காரு சிவன்.
ம் ஆமாம் ஆமாடா தம்பி.
எவ்வளோ இதெல்லாம் கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ்.
ம் ம் அங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக செதுக்கியிருக்காங்கல்ல.
இதெல்லாம்
அங்கே பாருங்க.
எவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் செதுக்கிறது ரொம்ப கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி
ம் இந்த மாதிரி யாரால் செதுக்க முடியும்னு தெரில. நீங்களும் வந்து விசிட் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல சிவனோட அருளை பெறுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும்
நந்தியோட அருளும் பெறுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சனீஸ்வரர் தான் நல்ல அழகாக இருந்தார் உள்ள, நல்ல அலங்காரம்லாம் இருந்தார். நாங்கள் தரிசனம் ஈஸியாக பார்த்துட்டோம். நீங்களும் வந்து தரிசனம் பாருங்கள் உங்கள் ஃபேமிலியோடு வந்து, ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஒவ்வொரு பதினெட்டு தாண்டவமும் நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். பாருங்கள், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், பதினெட்டு தாண்டவம் கரெக்டாக இருக்கும். நீங்களும் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இயற்கையை காப்போம், மீக்கே நேசிப்போம். Thank you.